அன்புள்ள சகோதரர்களே, சூரா யூசுஃப்ல பல படிப்பினைகள் இருக்கு இல்லைங்களா? உலமாக்கள் சொல்றாங்க, நம்ம இப்னுல் கைம் ரஹிமஹுல்லால 1000க்கும் மேற்பட்ட படிப்பினைகள் இருக்குன்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான ஒரு வரலாறு என்று சொல்றான் நபி யூசுப் நபியுடைய வரலாறை. ஏன் என்று பலரும் சிந்திக்கிறாங்களா என்று கேட்டால் சிலர் மட்டும்தான் அதை சிந்திக்கிறாங்க. நிறைய படிப்பினைகள் நம்மளுடைய வாழ்க்கைக்கு கிடைக்கும் சூரா யூசுஃபை ஒருத்தவங்க புரிந்து ஆழமாக படிக்க படிக்க. ஸோ அதுல ஒரு பகுதியை மட்டும் நம்ம பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். பலர் யூசுப் நபியுடைய வரலாறு எப்படி பார்க்குறாங்கன்னா, அது ஒரு சோக கதை மாதிரி பார்க்குறாங்க, அது ஒரு காதல் சம்பவத்தை சொல்லக்கூடிய ஒரு கதை மாதிரி பார்க்குறாங்க, ஒரு குடும்ப நாடகம் போல பார்க்குறாங்க. இதோட மட்டும் அவங்க அதை நிறுத்தி கொள்றாங்க. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அரசியல் நிர்வாக பயிற்சிக்கான கையேடாக நிறைய படிப்பினைகள் வழிகாட்டுதல்கள் இதுல வச்சிருக்கான். அது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். குறிப்பாக யூசுப் நபி வந்து அல் அசீஸுடைய வீட்டுல வந்து வளர்றாங்க இல்லையா, அந்த உணவுத்துறை மந்திரி அவருடைய வீட்டுல வளர்றாங்க என்று சொல்லப்படுது. எதற்காக? நிறைய காரணங்கள் இருக்கலாம். ஆனா உலமாக்கள் சொல்லக்கூடிய ஒரு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஸோ அந்த மந்திரி என்ன சொல்றாரு, இவரை சங்கையாக நடத்து என்று சொல்றார் தன்னுடைய மனைவி கிட்ட. ஒருவேளை இவர் நமக்கு வந்து நிறைய நன்மைகளை கொண்டு வரலாம், அல்லது இவரை நாம் வந்து நம்மளுடைய மகனாக கூட எடுத்துக்கொள்ளலாம் என்று அவர் சொல்றார். இவ்வாறு தான் நாம் யூசுஃப்க்கு என்ன செய்தோம், பூமியிலே நம் வசதிகளை அளித்தோம், இன்னும் நாம் அவருக்கு கனவுகளுடைய பலன்களையும் அதனுடைய அந்த இன்டர்பிரிட்டேஷனையும் கற்றுக் கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் தன்னுடைய காரியத்தில் வெற்றியாளனாக இருக்கிறான், ஆனால் மக்களில் பலரும் என்ன செய்ய மாட்டாங்க, அதை அறிந்து கொள்ள மாட்டாங்கன்னு சொல்றான். அந்த 21வது ஆயத்தை நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா. இந்த இடத்துல அல்லாஹ் வந்து மக்கன்னா என்று சொல்றான், அதை நிலைநிறுத்துவோம் என்ற அர்த்தமும் இதுல இருக்கு. அதாவது தற்காலிக இடம் கிடையாது, மாறாக திட்டமிட்ட ஒரு பயிற்சியுடைய இடம். ஸோ அந்த மந்திரியுடைய வீடு எப்படி இருக்கும்? சாதாரண மக்களுடைய பேச்சு அங்க இருக்கும்? நிச்சயமா கிடையாது. ஒரு அதிகார மையம் என்று சொல்லலாம். அரசாங்கத்துடைய ஒரு உச்ச அதிகாரியாக இருக்கிறார். அப்ப பொருளாதாரம் பத்தி அங்க பேசப்படும், சட்டங்கள் பத்தி பேசப்படும், நிர்வாகம் பற்றி பேசப்படும், இந்த மாதிரி அனைத்தும் பேசப்படும். பாலிடிக்ஸ், எக்கனாமிக்ஸ், காமர்ஸ் எல்லாமே பேசப்படும். அந்த வீட்டுல வந்து அவர் வந்து வளர்றாரு, அந்த பின்னணியில வளர்றாரு. அப்ப அங்கே வந்து அரசியல் முடிவுகள் எடுக்கப்படும், அங்கே சில ரகசிய உரையாடல்களும் நடக்கும். ஏன்னா பொதுவாக அரசியல்வாதிகள் கான்ஃபரன்ஸ்ல பேசுறது ஒன்னா இருக்கும், வீட்டுல அவங்க பிளான் பண்றது பேசுறது ஒன்றா இருக்கும் இல்லைங்களா. அதிகாரம் எப்படி இயங்குகிறது என்பதை அவர் கண்கூடாக அங்க பாக்குறாரு. ஸோ அந்த சூழல்ல தான் அவங்க என்ன செய்யறாங்க, அந்த வீட்டுல ஒரு அடிமையாக அவங்க வளர்றாங்க. அடிமைகளே ஒரு சிறந்த அடிமையாக வளர்றாங்க என்றும் சொல்லப்படுது. ஸோ அந்த நாட்டில் நடக்கிற ஊழல்களை பத்தி அவருக்கு தெரியும், அரசியல் சதிகளை கண்கூடாக பார்த்திருப்பாங்க, அதிகாரியின் பேச்சுகளை கேட்டிருப்பாங்க. ஆனால் அதில் அவங்க கலந்து கொள்ளலை, அதை நியாயப்படுத்தலை, அதையும் நம்ம சொல்லிக்கிறோம். ஸோ தீமையை அறிதல் என்பதும் தீமையை செய்வது என்பதும் ரெண்டும் ஒன்றல்ல. தீமையை நாம் அறியணும், ஏன்? அப்பதான் நம்மளை பாதுகாத்துக்க முடியும் அந்த தீமையிலிருந்து.
ஏன்னா பலர் என்று என்ன சொல்லுவாங்க, பாலிடிக்ஸ் ஹராம், அது ஹராம், இது ஹராம் சொல்லி சொல்லுவாங்க. அதை தெரிந்து கொள்றதெல்லாம் ஹராம் கிடையாதுங்க. அதை செய்வது, செயல்படுத்துவது அதுதான் வெற்றிக்கான வழி என்று சொல்வது அதுதான் தவறான விஷயம். இன்னும் சிலர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா போய் அரசியல் அறிந்தால் அது பிதத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அரசியலை அறிந்திருந்தார்களே, அந்த மிஸ்ருடைய எகிப்துடைய அரசியலை அறிந்திருந்தார்களே, ஆனா அவங்களுடைய ஈமானை இழக்கவில்லையே, சிறந்த நபியாகவும் இருந்தாங்களே. ஸோ ஒரு ஆலிமுக்கு, ஒரு மார்க்க கல்வியோடு தொடர்புடைய மார்க்க அழைப்பாளர்களுக்கு துன்யாவுடைய கல்வி முக்கியம், மேலும் பாலிடிக்ஸ் அரசியலுடைய கல்வியும் முக்கியம். அப்போதான் அந்த நாட்டுல முஸ்லிம்களுக்கு எதிராக அரசியல்வாதிகள் வந்து திட்டம் தீட்டும் போது, சதிகளை ஏற்றும் போது அதை எப்படி லீகலாக அதை ஹேண்டில் பண்ணணும், ஒரு கரெக்டான முறையில் ஹேண்டில் பண்ணணும் என்பது அவங்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் அவங்க சிறைக்கும் போறாங்க இல்லையா? இப்போ சிறைக்கு போகும்போது எது எதெல்லாம் அங்கே லேர்ன் பண்ணியிருப்பாங்க? பெரும்பாலும் அதிகாரம் இருக்கிற இடத்துல தான் பாலியல் அநியாயங்கள், குற்றங்கள் எல்லாம் நடக்கும் இல்லைங்களா? இன்னைக்கு பார்க்கலாம், ஆஃபீஸ் ஹராஸ்மெண்ட் பார்க்கலாம், மீ டூ மூவ்மெண்ட் பார்க்கலாம், இன்டர்நெட் அபியூஸ் பார்க்கலாம், செலிபிரிட்டி ஸ்கேண்டல்ஸ் பார்க்கலாம். இதெல்லாம் 1400 ஆண்டுகளுக்கு முன்பே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா யூசுஃப்ல சொல்லிட்டான். அடுத்தது பொய்யான குற்றச்சாட்டு வந்து அரசியல் ஆயுதம் என்று சொல்லலாங்க. அவன் என்னை வந்து தவறாக அடைய முயன்றான் என்று அந்த பெண்மணி என்ன செஞ்சாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மீது குற்றம் சுமத்தினாங்க. ஸோ அதிகாரம் உள்ளவர்கள் இப்படிதான் பெரும்பாலான நேரம் நடந்துக்குவாங்க. தங்களை பாதிக்கப்பட்டவர்களாக காட்டிக்கொள்வாங்க. உண்மையான நீதியானவர்களை என்ன செய்வாங்க, குற்றவாளியாக மாற்றுவார்கள். அதற்காக எவ்வளவும் மீடியால என்ன செய்வாங்க, செலவு செய்வாங்க. அவங்க சிறைக்கு போனாங்க இல்லைங்களா? அப்போ அவங்க என்னென்னலாம் வாட்ச் பண்ணியிருப்பாங்க, அங்கே பொலிட்டிக்கல் பிரிசனர்ஸை வாட்ச் பண்ணியிருப்பாங்க, நல்ல மக்கள் ஜெயிலில் தள்ளுறதையும் பார்த்துருப்பாங்க, அங்கே சிறை எப்படி இயங்குது என்பதையும் அவங்க பார்த்துருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த அரசியல் அறிவும் அங்கே கிடைக்குது, பொருளாதார நுண்ணறிவும் அவங்களுக்கு கிடைக்குது. சிறையில கைதிகளுடைய வாழ்க்கையை பார்த்துருப்பாங்க, அதிகாரிகளோட நடத்தையை பார்த்துருப்பாங்க, காவலர்களுடைய நடத்தையை பார்த்துருப்பாங்க, அரசியலால் பாதிக்கப்பட்டவர்கள் அங்கே பார்த்துருப்பாங்க. ஸோ மனிதர்களுடைய உள்ளத்தை பற்றி அவங்க அதிகம் என்ன செஞ்சிருப்பாங்க, தெரிஞ்சிருப்பாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அதிகாரத்துடைய உண்மையான முகத்தை அவங்க அங்கே அறிஞ்சிருப்பாங்க. அது அவங்களுடைய பொருளாதார முன் அறிவிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம் இல்லைங்களா? 7 ஆண்டுகள் விதையுங்கள் செய்யுங்க சொன்னாங்க அவங்க. இது வெறும் கனவுக்கான விளக்கம் மட்டும் அல்லங்க, இதுல ஒரு தேசிய பொருளாதார திட்டத்தையே அவங்க புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். கண்டிப்பாக தானியங்களை சேமிக்க வேண்டும். ஆனால் அதை சேமிக்கிறதுக்குன்னு ஒரு டெக்னிக் இருக்கு, ஒரு நாலேஜ் இருக்கு இல்லைங்களா? அந்த நாட்டு அரசியல் தெரிந்தால்தான் அவங்க என்ன செய்ய முடியும், சரிவர அதை சேமித்து மக்களுக்கு பயனளிக்க முடியும். அவங்களுக்கு கட்டுப்படுத்தப்பட்ட விநியோகம் தெரியணும், மையப்படுத்தப்பட்ட நிர்வாகம் தெரியணும், சேமிப்பு தெரியணும். அதாவது economic planning, food security, crisis management என்று இன்றைய நவீன உலகில் சொல்லுவாங்க. இது எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க அதிகாரத்தை நுழையறதுக்கு முன்னாடி தங்களை என்ன செய்யறாங்க, தன்னுடைய குணநலத்தை சுத்தம் செய்யறாங்க. எப்படி அந்த பெண்களை விசாரிக்க சொல்லி சொன்னாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம். பதவி ஏற்பதற்கு முன் தன்னுடைய பெயரை சுத்தம் செய்தாங்க இல்லைங்களா? நீ பல பேருக்கு பதவிக்கு போய் தான் பெயரே கெடுது. பொசிஷனுக்கு முன்னாடி கேரக்டரை சுத்தம் செய்யறாங்க. மேலும் அந்த பதவியை அவங்க வந்து கேட்டு வாங்குறாங்க. அப்போ நான் அதை பற்றி அறிந்தவன், மேலும் நான் வந்து நம்பகமானவன் என்றும் சொல்றாங்க.
55வது ஆயத்தை நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா? ஸோ வந்து இஸ்லாமிய அரசியல் என்பது திறமை இருக்கணும், நேர்மை இருக்கணும், தக்குவா இருக்கணும், எல்லாமே இருக்கணும். வெறும் கோஷ்டம், கூட்டம், கோஷ்டி, கூட்டம், உணர்ச்சி இதை மட்டும் வச்சு செயல்படுறது இல்லை. ஸோ சூரா யூசுப் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, அரசியலை அறிவது ஹராம் கிடையாது, அதிகாரத்தை புரிவது பிதத் கிடையாது. ஆனால் ஈமான் இல்லாமல் ஒரு அரசியல் ஒருத்தவங்க செய்யறாங்க என்றால் அது வந்து அவங்களுக்கு அழிவை தான் கொண்டு போகும். ஸோ சூரா யூசுப் வந்து ஒரு அதிகாரத்துக்கு உள்ளே இருந்து நீதியை எப்படி வந்து நிலைநாட்டணும் என்று சொல்வதற்கான அழகான குரானிய கையேடு என்றே சொல்லலாங்க. மேலும் அதிகாரத்தை விரும்பாதவன் தான் அதிகாரத்துக்கு தகுதியானவன் இல்லைங்களா? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த அதிகாரத்தை வாங்கினாங்க. காரணம் என்ன? அதற்கு அவங்க தங்களை தகுதியா பார்த்தாங்க. நம்மளால அதை சரியான முறையில் நிர்வகிக்க முடியும், அல்லாவிடம் மறுமையில கூலி வாங்க முடியும் என்று அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க வளர்ந்தது ஒரு அரசியல்வாதியோட வீட்டுல. பதவி கேட்டு அவங்க போராடலைங்க, அரசியல் கூட்டம்லாம் அமைக்கல, கிளர்ச்சிலாம் செய்யல, ராஜாவை விமர்சிச்சு சோசியல் மீடியால இது பண்ணி இப்படியெல்லாம் பிரபலம் ஆகல. அவங்க என்ன செய்யாங்க, அவங்க காத்திருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பதவியை நீங்க கேட்டு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு உதவி செய்யப்பட மாட்டீங்க என்று சொன்னாங்க. புகாரி முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ். ஆனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க? அந்த நாட்டுடைய களஞ்சியங்களுடைய பொறுப்பை எனக்கு ஒப்படைங்கள் என்று சொன்னாங்க. ஸோ பதவியை சுயநலத்திற்காக கேட்பது தடை. ஆனால் அவசியம் இருக்கு அந்த இடத்துல, அந்த இடத்துல திறமை இருக்கு, ஒருத்தவங்களுக்கு ஒரு நம்பகத்தன்மை இருக்குது என்று கேட்டு ஒருத்தவங்க முன் வராங்கன்னா அதற்கு அனுமதி இருக்கு மார்க்கத்துல. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஏன் முன் வந்தாங்க? அவங்க ஹஃபீதாகவும் இருந்தாங்க, அலீமாகவும் இருந்தாங்க. அதாவது அதை பாதுகாக்கக்கூடிய அறிவு அவங்க கிட்ட இருந்தது, மேலும் அதை பற்றி கல்வியும் அவங்க கிட்ட இருந்தது. அவங்க கிட்ட அந்த நிர்வாக திறனும் இருந்தது, நம்பகத்தன்மையும் இருந்தது. இது இஸ்லாமிய அரசியலுக்கு தகுதிக்கான ஒரு அளவுகோல் என்று சொல்லலாங்க. இன்று பலர் அனுபவம் இல்லாமல் பதவிகள்ல இருக்கிறாங்க, உணர்ச்சி கோஷம் போடுறாங்க, அடையாள அரசியல் செய்யறாங்க, மதத்தை பயன்படுத்தி அதிகாரம் செய்யறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் உணர்ச்சியை அல்ல, மாறாக திறமையை முன்வைத்தாங்க. மேலும் அந்த ராஜா அழைக்கும் போது உடனே அவங்க சென்றில்லை, என்ன செஞ்சாங்க? அந்த பெண்களை பற்றி விசாரிங்க அந்த விஷயத்தை அப்படின்னு சொன்னாங்க முதல்ல. ஏன்? பல காரணங்கள் இல்லைங்களா? அதிகாரத்தை பெறுவதற்கு முன் ஒரு சமூக நம்பிக்கை அவங்களுக்கு ஏற்படணும். அவங்க தங்களை சுத்தமாக்கிக் கொள்ள முயற்சி செய்யறாங்க. ஒரு கேரக்டர் அசாசினேஷன் செய்யப்பட்ட ஒருத்தவர் இருக்காருன்னா, பெயரை சுத்தம் செய்யாம ஒரு ஆட்சிக்கு போறாருன்னா அந்த ஆட்சி பலவீனமாக ஆகும். எதிரிகள் அதை ஆயுதமாக பயன்படுத்துவார்கள். இந்த மாதிரி நிறைய இன்னைக்கு அரசியலுக்கு நம்ம படிப்பினைகள் எடுத்துக்கலாம். முதலில் சத்தியம் வெளிப்பட வேண்டும் என்று யூசுப் நபி போராடினார்கள். பிறகுதான் அதிகாரத்தை கையில எடுத்தாங்க. அதிகாரம் வந்த பிறகும் தக்வாவோடு அவங்க என்ன செஞ்சாங்க? செயல்பட்டாங்க. யாரையும் பழி வாங்கல, அந்த பெண்களை தண்டிக்கல. ஒரு எத்திக்கல் லீடர்ஷிப் அவங்க கிட்ட இருந்தது. பவரும் இருந்தது, மர்சியும் இருந்தது. அதிகாரம் என்பது ஒரு அமானத். அதை அதிகாரத்தை அமானத்தாக பார்த்தாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம்.
இன்றைக்கு பலருக்கும் அரசியல் ஆர்வம் இருக்குங்க. ஆனா அவங்கக்கிட்ட பேசிக்கான அஹ்லாக் இருக்கான்னு கேட்டால் அதுதான் இல்லை. பொறுமை இருக்கா கேட்டால் இல்லை. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து முதல்ல சிறந்த மனிதராக ஆனாங்க, பிறகுதான் சிறந்த தலைவராக ஆனாங்க. ஸோ கிரைசிஸ் கவர்னன்ஸும் எக்கனாமிக் ஜஸ்டிஸையும் நம்ம சூரா யூசுஃப்ல கற்றுக்கலாங்க. பஞ்சத்தின் போது, இன்னும் நெருக்கடியான சுச்சுவேஷனின் போது சமூக நீதியை எப்படி பேண வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளலாம். ஸோ குர்ஆன் இபாதத்தை மட்டும் பேசக்கூடிய ஒரு கிதாப் அல்ல, மாறாக பொருளாதாரத்தை பற்றி பேசுது, உலகியலை பற்றி பேசுது, அரசியலை பற்றியும் பேசும். ஸோ அந்த ராஜா வந்து அந்த கனவை பற்றி கேட்கும்போது கனவுக்கு மட்டும் அவங்க விளக்கம் அளிக்கல, மாறாக அதற்கான அரசியல் பொருளாதார கொள்கையும் சொன்னாங்க. அது எப்படி நிர்வகிக்கணும் என்றும் சொன்னாங்க. நீங்கள் 7 ஆண்டுகள் தொடர்ச்சியாக விதையுங்கள் என்று சொன்னாங்க. 47வது ஆயத்து நீங்க பார்க்கலாம். ஸோ ஒரு ட்ரீம் இன்டர்பிரிட்டேஷன் மட்டும் இல்லை, மாறாக இதுல ஒரு நேஷனல் பாலிசிக்கான ப்ளூ பிரிண்டே இருக்குன்னு சொல்லலாம். ஒரு Crisis management மாடலை வந்து நம்ம அழகா குரான்ல இருந்து எடுத்துக்கொள்ளலாம். இதுல விதையுங்கள் என்று சொன்னது மூலியமாக உற்பத்தியை அதிகரியுங்கள் சொல்றாங்க. உற்பத்தியை அதிகரியுங்கள், அதாவது ப்ரொடக்டிவிட்டியை அதிகமாக்குங்கன்றாங்க. அடுத்தது வந்து சேமிப்பு, அதை சொல்றாங்க. அறுவடை செஞ்சதை கதிரோடு வைத்திருங்கள் என்று சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல லக்ஸுரி ஸ்பெண்டிங் கிடையாது, வேஸ்ட் கல்ச்சர் கிடையாது, மாறாக சேமிக்கிறாங்க. அடுத்து முக்கியமான வந்து மார்க்கெட் மோனோபொலி, அதாவது மையப்படுத்தப்பட்ட களஞ்சியம், அதாவது தனியார் பதுக்கல் இங்கே கிடையாது. கடுமையான ஆண்டுகள் வர இருக்கு, அதுக்கான திட்டத்தை அவங்க என்ன செய்யறாங்க, செயல்படுத்துறாங்க. ஏனென்றால் அதற்கு பின்னர் கடுமையான 7 ஆண்டுகள் வரும் என்றும் சொன்னாங்க. கட்டுப்படுத்தப்பட்ட விநியோகத்தை அவங்க அழகாக கையாண்டாங்க. நான் நவீன உலகத்துல நம்ம பார்க்கலாம் இல்லை, கோவிட்ல வந்து பேனிக் பையிங் இருக்கு, ஃபுட் இன்ஃப்ளேஷன் ஆகுது, பணக்காரங்க இன்னும் பணக்காரங்க ஆகிறாங்க, ஏழைங்க இன்னும் ஏழைங்கள் ஆகுறாங்க. கவர்மெண்ட் பெயில் அவுட்ஸ் இருக்கு, யாருக்கு? எலைட்ஸுக்கு, பணக்காரங்களுக்கு மட்டும். ஸோ சூரா யூசுஃப்லேருந்து பேனிக் கண்ட்ரோல் எப்படி செய்யணும், சென்ட்ரல் ஜஸ்டிஸ் எப்படி மெயின்டைன் பண்ணணும், ஒரு லாங் டேர்ம் திங்கிங் எப்படி இருக்கணும் ஒரு முஸ்லீம்க்கு, இது எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்குது. ஸோ யூசுப் நபிக்கு வந்து பட்ஜெட் இருந்தது, அத்தாரிட்டி இருந்தது, power இருந்தது, அதே நேரத்தில் தக்குவா இருந்தது. அதனால ஒரு ஆன்டி கரப்ஷன் சிஸ்டத்தையே அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க உருவாக்குனாங்க. கஷ்டப்பட்ட மக்களுக்கு விநியோகம் செஞ்சாங்க, அதெல்லாம் இலவசமாக. ஸோ அவங்க வந்து கஷ்டப்படுபவர்கள் உதவக்கூடியவர்களாக இருந்தாங்க அந்த பொலிட்டிக்கல் அந்த பொசிஷன்ல இருந்தும். ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு அவங்க சம்பந்தமான ஹதீஸ் புகாரி முஸ்லீம்ல இடம்பெறுது. மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட அதிகம் நல்லதை பற்றி கேட்பாங்க. ஆனா நான் என்ன செய்வேன், அதாவது ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு என்ன செய்வாங்களாம், தீமையை பற்றி அதிகமாக கேட்பாங்க. ஏன்? அந்த தீமையில நான் விழக்கூடாது என்பதற்காக. ஷர்ரை பற்றி, தீமையை பற்றி அவங்க அறிய விரும்பினாங்க. காரணம் என்ன, அவங்க அதுல விழுந்து விடக்கூடாது என்பதற்காக.
தீமை அறிதல் ஒரு பாதுகாப்புங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபித்னாக்களை பற்றி பேசினாங்க, தஜ்ஜாலை பற்றி பேசினாங்க, தாகூத்தான ஆட்சிகள் பற்றி பேசினாங்க, அநியாயக்கார ஆட்சியாளர்களை பற்றி பேசினாங்க, இறுதிக்கால அரசியல் குழம்புகளை பற்றி பேசினாங்க. ஏன்? முஸ்லீம்கள் ஏமாறாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக. உங்களுக்கு பிறகு, எனக்கு பிறகு வந்து அநியாயக்கார ஆட்சியாளர்கள் வருவாங்க, பொய்யர்கள் வருவாங்க, ஏமாற்றுபவர்கள் வருவாங்க, குழப்பமான காலங்கள் வரும் என்றெல்லாம் சொன்னாங்க. தீமையை பற்றி அறியவே கூடாது என்றால் அப்ப என்ன செஞ்சிருப்பாங்க? சஹாபாக்களை கேள்வி கேட்க அனுமதிச்சிருக்க மாட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபித்னா சம்பந்தமான ஹதீஸ்களை அறிவிச்சிருக்க மாட்டாங்க. இமாம் இப்னு தைமியா அழகா சொல்லுவாங்க, தீமை எவ்வாறு வருகிறது என்பதை அறியாதவன் என்ன செய்ய முடியாது, அந்த தீமையை தடுத்து கொள்ள முடியாது என்று சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஐடியாலஜிக்கல் லிட்ரஸி என்றே சொல்லலாம். ஃபித்னாவை அறியாதவன் அதில் விழுந்து விட்ட பிறகே உணர்வான் என்று ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அரசியல் அறிதல் வந்து ஹிதாயத்தை கெடுக்கும் என்ற வாதமே தவறான வாதம். இது சலஃபுகளுடைய வாதம் அல்ல. சலஃபுகள் ஃபித்னாவை அறிந்தவர்களாக இருந்தார்கள். அரசியல் அநியாயத்தை கண்ணால் கண்டார்கள், அதை எதிர்த்தும் குரல் கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் அவங்க பெரும்பாலும் கிளர்ச்சி செய்யவில்லை. ஸோ இன்றைய காலத்துல அரசியல் அறியாதவர்களாக ஆலிம்களும் மேலும் வந்து கல்வியுடைய மாணவர்களும் இல்லாமல் இருந்தால் அவங்க ஏமாறத்தான் செய்வாங்க, முஸ்லிம்கள் ஒடுக்கத்தான் படுவாங்க, அதுலேருந்து அவங்களால தப்பிக்க முடியாது. ஸோ அரசியல் பற்றின ஒரு பேசிக் நாலேஜ் புரிதல் வந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள் ஏத்திசம் இருக்கு, நாத்திகவாதம். அதை பற்றி அது வந்து ஹராமானது, ஷிர்கானது. அதற்காக அதை அறியாமல் இருக்கலாமா? அறியாமல் இருந்தால் ஏத்திசம் நிறைய பேர் இன்னைக்கு போய் கொண்டிருக்கிறார்களே, சில முஸ்லீம் இளைஞர்கள் கூட போய் கொண்டிருக்கிறாங்களே. அதை அறிந்தால்தான் மக்களுக்கு தெளிவுபடுத்த முடியும், அதுல போகக்கூடாது என்பதற்காக. அதுமாரி தான் இந்த அரசியல் விஷயமும். ஒரு பக்கம் மக்கள் என்ன செய்யறாங்க, இன்னொரு எக்ஸ்ட்ரீம் போறாங்க. சரி, அரசியல் அறியணும், முக்கியத்துவம் தான். யார் அதை அதிகமாக அறியணும்? ஆலிம்களும் கல்வியுடையவர்களும் அறிய வேண்டும். அதுதான் அவங்க தான் ஆழமாக அறியணும். ஏன்னா அவங்க தான் பிரச்சனையிலேருந்து தீர்வுகளை கொடுப்பாங்க அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு. பொதுமக்களுக்கு பேசிக்கான பாலிடிக்ஸ் நாலேஜ் இருந்தாலே போதும். ஏன்னா பலர் வந்து அரசியல் அறியணும் அறியணும் என்று செய்ய மணிக்கணக்காக வந்து நியூஸ் சேனல் பார்த்து நேரத்தை வீணடிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். மணிக்கணக்காக நியூஸ் பேப்பர் டீ கடையில உட்காந்துக்கிட்டு நேரத்தை வீணடிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இவர்களால் பெரும்பாலும் பிரயோஜனமே கிடையாது இந்த உம்மத்துக்கு. ஸோ இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இருக்கு. எல்லாம் அரசியல் தான், இபாதத், இல்மு, குடும்ப சிதைவு இதெல்லாம் அப்புறங்கன்னு சொல்றது தவறு, ஒரு எக்ஸ்ட்ரீம். அரசியல் என்றாலே ஹராம், அதை அறியக்கூடாது, ஏமாற்றம் என்று சொல்வது இன்னொரு எக்ஸ்ட்ரீம். ஒரு சலஃப் வந்து ஒரு பேலன்ஸ்டா இருக்கணும் எப்பவுமே. அரசியலை அறிய வேண்டும், ஆனால் அதில் எதற்காக? தனக்கு வரக்கூடிய தீங்குகளை பாதுகாத்துக் கொள்வதற்காக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த கோல்டன் பிரின்சிபல் இருக்கு இல்லைங்களா? ஆனால் இன்றைக்கு பலரும் அரசியல் அறியணும் அறியணும் 24 மணி நேரமும் debate, video, argument, YouTube, news channel இதுலேயே தான் உழுந்து கிடக்குறாங்க. ஸோ இந்த பொலிட்டிக்கல் அனாலிசிஸ் வந்து எல்லாருக்குமே இருக்கணும் அப்படின்னு சொல்லுங்க. உம்மத்துல சில பேர்கிட்ட இந்த நாலேஜ் இருக்கணும். அப்பதான் தீங்குகள் வரும்போது அவங்களால என்ன செய்ய முடியும், லீகலாக அதை ஃபேஸ் பண்ணி அதை உடைக்க முடியும்.
ஸோ பொதுமக்கள் வந்து பெரும்பாலும் அக்கீதா சம்மந்தப்பட்ட, ஃபிக்ஹ் சம்மந்தப்பட்ட, குரான் சம்மந்தப்பட்ட கல்வி, இதுக்குத்தான் அவங்க என்ன செய்யணும், அவங்களுடைய முழு நேரத்தையும் ஒதுக்கணும். அவங்களுக்கு பேசிக்கான பாலிடிக்ஸ் தெரிஞ்சால் மட்டும் போதும். ஆனால் ஆலிம்களுக்கும் வழிநடத்தக்கூடியவர்களுக்கும் என்ன செய்யணும், நிறைய பொலிட்டிக்கல் நாலேஜ் தேவை. அட்லீஸ்ட் மாடர்ன் பொலிட்டிக்கல் சயின்ஸில் ஒரு புக்கையாச்சும் அவங்க படிக்கணும். ஏன்னா பலரும் நேரத்தை வீணடிக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. அரசியல் தெரிஞ்சுக்கணும், அரசியல் அரசியல் இந்த பெரும்பாலும் இந்த பெருசுங்க தான் இதில் வந்து டைம் வேஸ்ட் பண்ணுறது. பெரும் பெரும் சலஃப் உலமாக்கள் ஜியோ பாலிடிக்ஸ் பற்றி பேசியிருக்கிறாங்க, பல நாடுகளுடைய அரசியல் பற்றி பேசிக்கிறாங்க. காரணம் என்ன, உம்மத்தை வழிநடத்தணும், அவங்களுடைய தீங்கிலேருந்து உம்மத்தை பாதுகாக்கணும் என்றது. அப்போ அந்த உலமாக்கள்லாம் ஹராமை பேசி விட்டிருக்காங்களா, ஹராமை செய்து விட்டார்களா? ஒருபோதும் கிடையாது. உலமாக்களுக்கு கண்டிப்பாக பொலிட்டிக்கல் நாலேஜ் தேவை. ஏன்னா அவங்க உம்மத்தை வழிநடத்தக்கூடியவர்கள். பெரும் பெரும் சலஃப் அறிஞர்கள்லாம் பாலிடிக்ஸ் பற்றி பேசியிருக்கிறாங்க. ஸோ பொலிட்டிக்கல் அவேர்னஸ் என்பது தேவைதான் கண்டிப்பாக. ஆனால் பொலிட்டிக்கல் அடிக்ஷன் என்பது ஹார்ம்ஃபுல், ரொம்ப ஹார்மானது. நம்ம முட்டாள் ஆவாத நிலை வரைக்கும் நாம் தெரிந்து கொள்ளணும் சில விஷயங்களை. அல்லாஹ் சுப்ஹானஹு நம்ம அனைவரையும் வந்து கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. ஸோ அரசியல் அறிவு பொதுமக்களுக்கு முக்கியமாக என்றால் பேசிக்கான அறிவு முக்கியங்க. பேசிக்காக முக்கியம், ரொம்ப ஆழமாக போகணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஆழமாக போகிறேன்னு நிறைய பேர் வந்து நேரத்தை வீணடிக்கிறது அதிகமாக இருக்குது. ஆனால் ஆலிம்களுக்கு கொஞ்சம் ஆழமான புரிதல் கண்டிப்பாக தேவை. ஸோ பொதுமக்கள் அதிகமாக அக்கீதா படிப்பது, ஃபிக்ஹ், பேசிக்கான ஃபிக்ஹ் படிப்பது, குரானை படிப்பது, ஹதீஸை படிப்பது, இதுதான் முக்கியம் அவங்களுக்கு. இதை தான் அவங்க ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். இதெல்லாம் தெரிந்த பிறகு தான் அவங்க அந்த அரசியல் அறிவை கற்றுக்கொள்வதை வந்து அவங்க கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும். அதுவும் பேசிக்கான அரசியல் அறிவு இருந்தால் போதும் பொதுமக்களுக்கு. அதுவும் எப்போது இந்த அக்கீதா கல்வியெல்லாம் அவங்க படிச்சிட்ட பிறகு அவங்களுக்கு அதில் கொஞ்சம் இன்வால்வ் ஆகலாம் டைமில். ஆனால் அதிலே டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஆனால் ஆலிம்களுக்கு கண்டிப்பாக முக்கியம். இதே நேரத்தில் துன்யாவுடைய கல்வி எவ்வளோ முக்கியம் என்பதை சூரா யூசுப் காட்டுது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் துன்யாவுடைய கல்வியும் இருந்தது. எப்படி அந்த சிஸ்டம் இயங்குச்சு, மிஸ்ருடைய கவர்மெண்ட் எப்படி இயங்குச்சு, எகிப்துடைய அரசாங்கம் எப்படி இயங்குச்சுன்ற துன்யா நாலேஜும் அவங்க இருந்தது. மேலும் வஹியின் மூலியமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறான், இறை செய்தியும் அவங்களுக்கு இறக்குறான், கனவுகளோட விளக்கத்தையும் அவன் சொல்லிக் கொடுக்குறான். இப்போ அவங்களுடைய தீனுடைய நாலேஜும் இருந்தது, துன்யாவுடைய நாலேஜும் இருந்தது. ஒரு ஆலிமுக்கு ரெண்டுமே முக்கியம். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தீனை எதற்கு கொடுத்துருக்கான், இந்த துன்யாவில் அப்ளை பண்ணி அவனை மட்டுமே இபாதத் செய்வதற்கு, ஒரு சந்தோஷமாக வாழ்வதற்கு முஸ்லீம்கள். அப்போது தீனுடைய கல்வியும் துன்யாவுடைய கல்வியும் முக்கியம். அப்போ தான் அவங்க தீனுடைய நாலேஜை துன்யாவில் அப்ளை பண்ண முடியும். ஏன்னா துன்யாவில் அப்ளை பண்ணுறதுக்கு தான் தீனுடைய நாலேஜை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்துருக்குறான். ஒருத்தவங்களுக்கு துன்யா சரியாக தெரியவில்லை ஒரு ஆலிம்க்கு என்றால் அவரால் தீனுடைய நாலேஜை கரெக்டாக அந்த துன்யாவில் அப்ளை பண்ண முடியாது. நிறைய குழப்பங்கள் வரும், சரியான அப்ளிகேஷன் அங்கே இருக்காது, மிஸ் அப்ளிகேஷன் நடக்கும்.
யாருக்கு இந்த ரெண்டு கல்வியும் இருக்கோ அவங்க தீனுடைய அறிவை கரெக்டாக பொருத்துவாங்க துன்யாவுடைய பயன்பாட்டிற்கு. அப்படி பொருத்தும் போது அதனுடைய விளைவுகள் நிறைய பெனிஃபிட்ஸை கொடுக்கும், நிறைய பலன்கள் இருக்குது அதில். அந்த ஃபத்வா வந்து ஒரு நல்ல ஒரு நிறைய பலன்களை கொண்டு வரக்கூடிய ஃபத்வாவாக இருக்கும் அந்த ஆலிமுடைய ஃபத்வா. மேலும் முஸ்லீம்கள் சிறுபான்மையாக வாழக்கூடிய நாட்டில் கண்டிப்பாக ஆலிம்களுக்கு வந்து அரசியல் நாலேஜ் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே இருக்கணும். அப்போ தான் சிறுபான்மையாக வாழக்கூடியவர்களை பாதுகாப்பதற்கான அந்த சிஸ்டம் அவங்களுக்கு தெரியும், அந்த டெக்னிக்ஸ் அவங்களுக்கு தெரியும், லீகலான வழிகள் என்ன என்பதுக்கு தெரியும். இல்லை என்றால் பல நேரங்களில் பல ஃபசாதுகள் தான் ஏற்படும். அல்லாஹ்வுடைய உதவி முக்கியம். அல்லாஹ்விடம் துவா செய்வோம், கல்வியை கற்போம், அமல் செய்வோம். அல்ஹம்துலில்லாஹ்.